நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டுக்கு எதிர்க்க கோவில் இருக்கலாமா? வீட்டுக்கு எதிர்க்க என்று சொல்லும் பொழுது கொஞ்சம் விஷயத்தை கவனிக்க வேண்டும். இப்பொழுது நம்ம வீட்டுக்கு எதிர்க்க என்று சொல்லும் பொழுது பாருங்கள், கோயில் எல்லாமே 90% கோயில்கள் கிழக்கு வாசல் கோயிலாக தான் இருக்கும். கிழக்கு வாசல் கோயில் இருக்கும் பொழுது எதிர்க்க வீடு இருக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆப்போசிட் வீடு வந்து மேற்கு வாசல் வீடாக இருக்கும். மேற்கு வாசல் வீடும் அதுவும் கோயிலுக்கு எதிர்க்க வீடு இருந்தால் அது எப்பொழுதுமே பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சிறிய கோயில் இருக்குது, அந்த வீடு கோயிலுக்கு எதிர்க்க இருக்கலாமா? பாருங்கள், சில பேர் தன்னுடைய வீட்டுக்கு வெளியே ஒரு 2க்கு 2 அடி, 2க்கு 4 அடி இந்த மாதிரி சின்ன சின்ன கோயிலை கட்டி விடுவாங்க. அந்த கோயில்களுக்கு எதிரில் வீடு இருக்கிறனால அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கோயிலில் தினமும் பூஜை, அபிஷேகம், கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்தால் அந்த வீட்டு உங்களுக்கு, அதாவது அந்த கோயிலில் இருக்கிற கோயிலுடைய வைப்ரேஷன் இந்த வீட்டை தாக்கும். அதனால் கோயில்களுக்கு அந்த பவர் இருக்கும். அந்த கோயிலுக்கு எதிர்க்கிற இருக்க வீட்டில் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது சில கோவில்கள் தெற்கு வாசல் கோவில்களாக இருக்கும். தெற்கு வாசல் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், சனீஸ்வரன் கோவில், அதாவது தெற்கு திசையை பார்த்த ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப விசேஷமான கோயில்கள், ரொம்ப கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தெற்கு திசையை பார்க்குற ஆஞ்சநேயர் கோயில், அந்த மாதிரி கோயில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிர் வீடு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வாசல் வந்து வடக்கு வாசலாக இருக்கும். அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. அதனால் அந்த மாதிரி கோயிலுக்கு எதிர்க்க வீடை கட்டக்கூடாது. ஐயா, எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு தெரு குத்து இருக்குது, அதனால் அவங்க வந்து ஒரு விநாயகரை வச்சுருக்காங்க சின்னதாக, அதனால் நமக்கு பிரச்சனையா? அதனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தாக்காது. அதாவது வீட்டுக்கு இப்பொழுது வெளியே சில வீடு வெளியே வந்துடும், தெருவுக்கு வெளியே வந்துடும். தெரு இப்படி இருக்குது, வீடு இந்த வீடு இப்படி இருக்குது, இப்படி வெளியே வந்துடுச்சு, அல்லது இப்படி வெளியே வந்துடுச்சு, ஒரு 4 அடி 5 அடி இங்கேருந்து ஒரு தெரு ஹிட் ஆகுது, அதனால் ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க, அது பிரச்சனை. யாருக்கு? யாருடைய வீட்டில் தெரு ஹிட் ஆகுது அவங்களுக்கு பிரச்சனை தவிர உங்களுக்கு எதிர்க்க வந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டு எதிர்க்க துர்கை கோவில் இருக்குது, இப்பொழுது கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்னதாக ஒரு வேப்ப மரத்து கீழே அந்த மாதிரியெல்லாம் கோயிலை கட்டி விடுவார்கள். அந்த மாதிரி கோயில் கட்டி நீங்கள் அந்த கிராமத்தில் வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மன் கோவில், மாரியம்மன், முத்து மாரியம்மன், திரௌபதி அம்மன் ஆலயெல்லாம் இருக்கும் பொழுது அதுக்கு பிரச்சனை அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக இருக்குது என்று சொல்லலாம். பாருங்க, கோவில்கள் எப்பொழுதுமே சக்தியின் அடையாளங்கள். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது. பல ஆயிரம் பல லட்சம் பேர்கள் அங்கே போய் தன்னுடைய கஷ்டத்தை விட்டு வராங்க. அதோடைய நெகட்டிவ்ஸ் நீங்கள் தாங்க முடியாது, நாங்களும் தாங்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த திசை கோவில் இருந்தாலும் அதுக்கு எதிர்க்க வீடு சும்மா கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, இருக்கவே கூடாது என்று சொல்லுவேன். பாருங்கள், அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு நல்லா இருந்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது பேசுவாங்க. 99% என்ன நடக்கும், வாரிசு இல்லாமல் போகும். பெருமாள் கோயில் இருக்குது, பெருமாள் கோயிலுக்கு எதிர்த்து சில ட்ரிப்ளிகேனில், சவுகார்பேட்டில், மின்ட்டு பக்கம் அருணாச்சலம் முல்லா சாஹிப் தெருவில், ட்ரிப்ளிகேனில், சூளையில் பல வீடுகள் இருக்கின்றது. இந்த மாதிரி கிராமத்தில் எல்லாமே இருக்குது. அங்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எதிர்க்க வாழ்கிறவங்க வீட்டில் வாரிசு பிரச்சனை இருக்கும், நோய் நொடி இருக்கும். இல்லைன்னா யாராவது ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகி பிரச்சனையில் இருப்பாங்க. சில பேருக்கு வாரிசு இல்லாமல் போயிருக்கும். அந்த வீட்டுக்கு வரும்போது 4 பசங்க இருப்பாங்க, திடீர்னு 2-3 பசங்க இறந்துடுறாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாமே நடந்து கொண்டே இருக்கும். அல்லது அவங்களுக்கு நோய் நொடி வந்து வருமானம் இல்லாமல் போய். ஏனென்றால் அந்த கோயிலில் இருக்கிற சக்தி, அதாவது இன்னும் ரொம்ப சாதாரணமாக சொல்லும் பொழுது, கோயிலில் பூஜை நடக்குது, நீங்கள் உங்கள் சம்சாரம் கூட படுத்துன்னு இருக்கீங்க, அந்த நேரம் நீங்கள் காம வெறியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் அந்த வேலையில் ஈடுபடும் பொழுது அங்கே பூஜை நடந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது அந்த தெய்வத்துடைய வைப்ரேஷன் உங்களை தாக்கும். அதனால் உருவாகிற வாரிசுகளே சரியாக இருக்க மாட்டார்கள் என்று சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோயில் இருக்கிற இடத்துல நம்ம வீடே வாங்கக்கூடாது. எந்த பூஜை ஸ்தலமாக இருந்தாலும் அதோடைய வித்தின் 20 to 100 meters வரைக்கும் வாங்காமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அந்த கோயிலுடைய சைஸ், அதோடைய வாசல் வைப்ரேஷன் அதெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம்லாம் பழசு இருக்குது. ஆனால் டைரெக்டாக கோயில் எதிர்க்க எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்கக்கூடாது. வாங்கிட்டாலும் அங்கே இருக்கக்கூடாது. நீங்கள் அங்கே ஆஃபீஸ் எல்லாமே கட்டலாம்.
ஆஃபீஸ் கட்டலாம். எனக்கு ஆஃபீஸில் இருக்கிறவங்க வாழலை, வந்து ஆஃபீஸை வச்சு அந்த வேலையை செஞ்சு போயிடுவாங்க. ஆஃபீஸை கட்டலாம். ஆனால் கண்டிப்பாக வீடு அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்துடன் வாழக்கூடாது. ஏனென்றால் கோயிலுடைய வைப்ரேஷன் நம்மளை கண்டிப்பாக தாக்கும் என்று சொல்லலாம். சில பேர் கோவில் வந்து வீட்டுக்கு வெளியே கட்டிடுறாங்க, சின்ன சின்னதாக. அந்த தெரு குத்து மாத்திரம் இருந்தால் சின்னதாக விநாயகரை வைக்கலாம். தவிர சில பேர் பாருங்க, இப்பொழுது நான் சொன்னது முன்ன கோவில் வீட்டுக்கு எதிர்க்க, இப்பொழுது நான் சொல்கிறேன் வீட்டுக்கு வெளியேயும் சில பேர் கோயிலை கட்டிவிடுறாங்க. அது வந்து கட்டுறவங்களுக்கே பிரச்சனை என்று சொல்லுவேன். வீட்டுக்கு வெளியே கோவிலை கட்டிவிட்டால் அந்த கோயிலுடைய நெகட்டிவ்ஸ் எல்லாமே தாக்கும். ஏன்னா நீங்கள் பிராண பிரதிஷ்டை கோயிலுக்கு பண்ணிட்டீங்க, அது 5 அடி கோயில் இருந்தாலும் 4 அடி கோயில் இருந்தாலும் நீங்கள் அதை கரெக்டாக திரும்பி திரும்பி பூஜை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும், நோய் நொடிகளை கொடுக்கும். வீட்டுக்கு வெளியே துர்கை ஆலயம் அல்லது ஏதாவது அம்மனை கும்பிட்றீங்க, அதுக்கு பலி கொடுத்துட்றீங்க, அங்கே வேப்ப மரம்லாம் இருந்தால் அந்த வீட்டில் பாருங்கள், பெண்களுக்கு கல்யாணம் நடக்காது, ஆண்களுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட் நடக்கும், இல்லைன்னா ஏதாவது பெரிய குடிக்காரனாக அந்த வீட்டில் வாழ்வார்கள். அதனால் நேயர்களே, முடிஞ்ச அளவுக்கு கோயில்களை வீட்டுக்கு வெளியே கட்டி விடாதீர்கள். வாழ்கிற நேரத்தில் கோயிலுக்கு எதிர்க்க வீடை வாங்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.